ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நண்பர்களே, இந்த வாரம் நம்ம குரு பயிற்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் கடகராசி. இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இந்த வருஷம் குரு பயிற்சி இருக்குன்னு மாத வாரியாக நம்ம ஸ்டைலில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மே 1 to 15. இதில் வந்து சொன்னோன்னா இவங்களுக்கு செல்வாக்கான வாழ்க்கை இந்த 1 to 15 இப்போ நடந்துகிட்ருக்கு. தெய்வீக நம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். அதாவது மேயோடைய முற்பகுதி 1 to 15. நீங்கள் இப்போ புதுசாக சேர்ந்து பார்க்குறவங்களுக்கான இதை கொடுக்குறேன். நம்ம டைட்டிலில் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துலேயும் 2 ஆஃபாக பிரிச்சுட்டு முதல் பகுதி எப்படி இருக்கும், ரெண்டாவது பகுதி எப்படி இருக்குங்கிறது எல்லா மாத வாரியாக அப் டு ஏப்ரல் 15 வரைக்கும் கொடுக்குறேன். இப்போ நம்ம சொன்னது வந்து மே 15 வரைக்கும் உள்ள இதில் வந்து ரொம்ப செல்வாக்கான வாழ்க்கை, தெய்வ நம்பிக்கை, குடும்ப மகிழ்ச்சியாக செல்கிறது. அடுத்தது 15 to 30 உங்களுக்கு செல்வம் சேர்க்கிற எண்ணங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது எப்படியாவது அடுத்த கட்ட லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சிகளில் இருப்பீங்க. ஆட்டோமேட்டிக்காக துணிமணிகள் சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேவோடைய இரண்டாவது பகுதி 15லேருந்து 31க்குள்ளே. ஜூன் மாதம், ஜூன் 1 to 15க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, கொஞ்சம் கண்கள் நகம் சார்ந்த விஷயங்களில் கவனம் எடுத்துக்கணும். ஏதாவது ஆல்ரெடி யாருக்காவது கண்ணு தொந்தரவு, நகத்தில் தொந்தரவுலாம் இருந்ததுன்னா ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி யாருக்கும் பெருசாக வாக்கு கொடுக்க வேண்டாம் அந்த ஜூனில் ஃபஸ்ட் வீக்கில். அது ஏன்னா வாக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் காப்பாற்றுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் தவிர்த்துடலாம். அந்த மாதிரி ஏதாவது கட்டத்தில் வாக்கு கொடுக்க வேண்டியது இருக்கவங்க கொஞ்சம் தள்ளி போடுங்க, வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து ஜூனுடைய செகண்ட் ஆஃப் 15 to 30 வந்து அது உங்களுக்கு சௌகரியமான வாழ்க்கையாக தான் இருக்கும். ஒன்றும் பெரிய மாற்றங்கள் உட்படாது. அதே மாதிரி வியாபாரத்தில் இருக்கிறவங்க அதுக்கெல்லாம் நார்மலாக நல்லாவே போயிட்டுருக்கும். ஜூலை 1 to 15 வந்து என்ன எடுத்துக்கலாம்னா, உங்களை கண்டிப்பாக யாராவது கௌரவப்படுத்துவாங்க. அதான் அவங்கவுங்க ப்ரொஃபஷனில் இருக்கிற இடத்துல கௌரவமான ஒரு கௌரவத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவங்க கௌரவப்படுத்தலைனாலும் நீங்கள் செய்த வேலையினால சந்தோஷமாக இருப்பீங்க மனதளவில், அது போதும் இல்லையா? அப்போ அந்த ஜூலை 1 to 15ங்கிறது உங்களுக்கு நல்ல சந்தோஷம் தரக்கூடிய நாட்களாகவே வருகிறது. அதோடைய பிற்பகுதி ஜூலையோடைய செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் வியாதியிலிருந்து வியாதியால் முன்னாடி அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை வர்ற மாதிரி தான் ஒரு இருக்குது. நீங்களும் பெருந்தன்மையாக நடந்துக்குவீங்க உங்களுடைய இதில். என்னென்னா சில பேர் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுல எல்லா கிளஸ்டர்ஸ் இருப்பாங்க. சப்போஸ் இதில் நோயில் இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு நோய் விடுதலை ஆப்ஷன்ஸ் காமிக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஓகே, அடுத்தது ஆகஸ்ட் போயிடலாம். ஆகஸ்ட்டில் 1 to 15 வந்து நிறைய பேர்த்துக்கு தனது சொந்த ஊர் பூர்வீகம் அம்மாவை போய் பார்த்துட்டு வர்ற வாய்ப்புகள், அப்பா அம்மா பழைய குடும்பம் பிறந்த ஊருக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். இங்கே எகைன் உங்களுக்கு செல்வ சேர்க்கையும் இருக்குது. ஆகஸ்ட் 1 to 15 நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த ஆடைகள் சம்பந்தமான வரவும் காத்துட்ருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆகஸ்டோடைய செகண்ட் ஹாஃபில் வந்து நம்ம எப்படி பார்க்கலாம்னா, அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நார்மல் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டில் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்டோடைய பிற்பகுதி பாண்டித்யம்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களுடைய அறிவையும் இதையும் பெருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இந்த இடத்துல ஆகஸ்டோடைய பிற்பகுதியில் காத்துட்ருக்கு. செப்டம்பரில் எடுத்துட்டோம்னா சதா தலைமுடியை பற்றி கவனமாக இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் மறுபடியும் அந்த தலைமுடியிலேயே கொண்டு போய் கவனத்தை நிறுத்தி வைக்கும். தலைமுடி கொட்டுது, வழுக்க, அது இது எல்லா பிரச்சனையும் தலைமுடி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதுக்கெல்லாம் சொல்யூஷன் கிடைக்கிற மாதிரி not only தலைமுடி, அது இல்லாமல் பல உடல் உறுப்புகளில் வியாதிகளில் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல கன்சல்டிங் கிடைக்கலாம், நல்ல டாக்டர்ஸ் கிடைக்கலாம். அது மூலமாக ஒரு அவங்களுக்குள்ள அந்த பாடியோடைய அந்த நோய் தாக்குதலேருந்து வெளியில் வரக்கூடிய டைமு தெரியுது செப்டம்பர் 1 to 15. அடுத்தது வந்து செப்டம்பர் வந்து செகண்ட் ஹாஃப் எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் சகோதரர் வகையில் கவனங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது சகோதர சகோதரிகள் வகையில் உங்களுக்கு அவங்களுக்கு மனஸ்தாபம் வராத மாதிரி பார்த்துக்கணும் அந்த செப்டம்பர் 15 to 30. அதனால மனக்கவலைகள் வரலாம். குறிப்பாக தொண்டை சம்பந்தமான தொந்தரவு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த இடம் கவனமாக இருங்க. அதற்கான ப்ரிகாஷனரி மெஷர்ஸ், அதாவது சில பேருக்கு தொண்டையில் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்க டாக்டர்ஸ் மெடிசன் கொடுத்துருப்பாங்க. தொண்டையில் ப்ராப்ளம் வந்தால் பயப்பட வேண்டாம், ட்ரீட்மெண்ட் பண்ணால் சரியாயிடும், அவ்வளோதான். அக்டோபர் மாதம் 1 to 15 பார்க்கலாம். இந்த இடத்துல கொஞ்சம் தூக்கம் கெடுதலாக இருக்கும். இது எதனாலே நான் எதிர்பார்க்குறேன்னா, அந்த முன்னாடி மாதத்தில் நிறையா நம்ம ட்ரீட்மெண்ட்டு தொண்டைன்னு பேசியிருக்கோம், அதனுடைய அதில் வரக்கூடிய தூக்கம் கெடுதலாக இருக்கலாம். இல்லை அது சார்ந்த பயம் கலந்த உணர்வுகள் இந்த அக்டோபர் 1 to 15 வருது. அது மற்றவங்களுக்கு நோய் சார்லைன்னா பிஸ்னஸ் சம்மந்தமாக இருக்கும். ஏதோ ஒரு தூக்கம் கெடுற மாதிரி ஒரு ஸ்டேஜும் அதை ஒரு பயம் கலந்த உணர்வுனால வர்றத மாதிரியும் எடுத்துக்கலாம். அக்டோபரில் ரெண்டாவது ஹாஃப் வந்து உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்கும். நெருங்கிய நண்பர்கள், சுற்றத்தார்களுடைய உதவி, இல்லாட்டி அவங்கள பார்த்துட்டு வர போக்குவரத்து இதெல்லாம் இருக்கலாம்.
அதில் வந்து உங்களுக்கு வந்து அன்றைக்கி சொன்ன மாதிரி நார்மலான இது இருக்கும். தேவையற்ற செலவுகள் குறைஞ்சி உங்களுக்கு நிலையான ஒரு சின்ன ஒரு சேமிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூதாதையர் சொத்துக்கள்னு சொல்லக்கூடிய அதில் யாராவது அப்ரோச் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான பாசிட்டிவ் வந்து இந்த மந்தில் தெரியுது. நம்ம அக்டோபர் எண்டில் 15 to 30 நவம்பரில் போகலாம். நவம்பரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 45 நாள் நான் கொஞ்சம் டஃப்பாக சொல்லியிருப்பேன். நவம்பரில் ரிலீஸ் ஆகிக்கலாம் 1 to 15. கடன் சார்ந்த விஷயங்களில் நல்ல வெற்றி, நிவர்த்தி, கடன் நிவர்த்தி, எதிரிகள் உங்களுக்கு போட்ட பிளான்லேருந்து நீங்கள் கொஞ்சம் முன்னேற்றமாக வந்துடுவீங்க, வெற்றி அடைந்து. நிலம் சார்ந்த விஷயங்கள்லையும் இந்த இடத்துல உங்களுக்கு அனுகூலமாக காணப்படுது. அடுத்தது நவம்பருடைய அடுத்த ஹாஃபில் பார்க்கும்போது உடல் உறுப்புகளில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, அவ்வளோதான். மீதி சந்தோஷமாக போய்க்கலாம். அடுத்தது இதை தாண்டி போகும்போது டிசம்பருக்குள்ளே போயிடலாம். டிசம்பரில் எகைன் வந்து ஃபஸ்ட்டு ஹாஃபில் வந்து அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு நல்ல செய்திகள், இல்லை கவர்மெண்ட்டிலிருந்து வேலைக்கு அப்ளை பண்ணுறவங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல டைமாக தான் இருக்குது. அது மூலமாக வரக்கூடிய விஷயங்கள் மூலமாக உங்கள் மனநிலை சந்தோஷமாக இருக்கும். டிசம்பரில் செகண்ட் ஹாஃப்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி எடுத்துக்கலாம்னா 15 to 30 வந்து உங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்களில் உங்கள் கவனங்கள் அதிகமாக திரும்பும். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பொட்டன்ஷியலில் அதை பற்றி நிறைய திங்க் பண்ணுவீங்க. சுயமரியாதை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த சுயமரியாதை சுய கௌரவத்தில் உங்களுக்கு டிசம்பர் செகண்ட் ஹாஃப் வந்து டாப்பாக தெரியுது. அப்போ அதை விட்டு அடுத்தது ஜனவரி ஃபஸ்ட் எடுத்துடுறோம். இந்த இடம் வந்து நீங்கள் ஜனவரி ஃபஸ்ட் வந்து கொஞ்சம் ட்ரபிள்சம் இருக்குது. அது எப்படின்னா மறுபடியும் நான் சொல்கிறேன் தூக்கமின்மைன்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் எக்ஸசிவாக பிளான் போடுறீங்க. அங்கே நம்ம என்ன சொல்கிறோம், அறிவு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறோம்னு சொல்கிறேன். அப்போ அதோடைய நீட்சியாக இதை பார்க்கும்போது உங்களுடைய எக்ஸசிவ் எஃபர்ட் போடுறதுனால தூக்கமின்மையெல்லாம் போகலாம். இல்லைன்னா சிலருக்கு தோல் சம்மந்தப்பட்ட நோய் தாக்குதல் ஏற்படலாம், அதை நினச்சி கவலைப்படலாம். அப்புறம் உங்களுக்கு வந்து என்னென்னா கவனம் தவறுதல், கண்ணியம் தவறுதல், இதெல்லாம் அந்த இடத்துல இந்த தூக்கமின்மை இந்த ஒரு கவலையினால ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஜனவரி 1-15 வந்து கொஞ்சம் 1 to 15 கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தது அதோடைய லேட்டர் பார்ட் வந்து உங்களுக்கு சூப்பர் தோற்றமின்மை, அந்த வந்து தோற்றத்தில் மேன்மை ஆகுது. ஏன்னா முதல் பாதியில் ரொம்ப சஃபர் ஆகிறீங்க. தை மாதம் பிறந்தோன்னே தை பிறந்தால் வழி பிறக்கும்ங்கிற மாதிரி உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆரம்பிக்குது. செல்வம் சேர்க்குறீங்க, எல்லாம் நல்லபடியாக க்ரோத் ஆகுது. பிப்ரவரியில் என்னென்னா அந்த கால்நடையில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு அக்ரி சார்ந்தவங்களுக்கெல்லாம் ஒரு மேம்போக்கான நிலை நல்லாவே இருக்கும். மற்றவங்கெல்லாம் எப்படின்னா நிர்வாகத்திறம், அந்த செயலாற்றம், எக்ஸிக்யூஷன் திறமையெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்குவீங்க பிப்ரவரியில்.
அடுத்தது வந்து பிப்ரவரி லேட்டரில் வந்து உங்கள் சுயமரியாதை நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து என்னென்னா அந்த இதில் வந்து கனவுகள் ஏராளம் வருது. ஏன்னா இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கிறீங்க. இப்போ பேசுறது நல்ல கனவுகள், குட் ட்ரீம்ஸ். ஸோ அது எல்லாம் எதிர்கால கனவுகளாகவும் இருக்கலாம், அது வந்து பேராசை கனவுகளாகவும் இருக்கலாம். எனிவே கனவுகள் நல்லது. அடுத்தது மார்ச் மாதத்தில் பார்க்கும்போது கண்டிப்பாக ஃபஸ்ட் வீக் ஃபஸ்ட் 1 to 15 நல்லா இருக்குது. உடல்நல முன்னேற்றம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, அப்படியே கீப் கோயிங் நல்லா போயிட்டுருக்கு. அதே வந்து அதே தான் எண்ட்லேயும் வருது. வியாதியிலேருந்து நிறைய நான் சொன்னேன் இல்லைங்களா, தோல் நோயில் ஜனவரியில் பாதிக்கப்படலாம், அந்த மாதிரிலாம். அதுக்கெல்லாம் இப்போ வந்து ரெமெடி ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்து அப்பாடா அப்படிங்கிற நிம்மதி பெருமூச்சுக்குள்ளே மார்ச் எண்டுக்குள்ளே வந்துடுவாங்க. பெருந்தன்மையாக இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏப்ரல் இந்த ஆண்டோட குரு பயிற்சியோடைய இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நான் வந்து பஞ்சாங்க அடிப்படையில் பண்ணுறனால ஏப்ரல் 1 to 15 வரைக்கும் தான் சொல்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு கல்வியை பற்றின அடுத்த கட்ட கல்வி அந்த மாதிரி ஒரு பிளானிங் தைரியமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தைரியமும் ரொம்ப சூப்பராக இருக்குது, மகிழ்ச்சிகரமாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் கவனிக்க வேண்டியது வந்து உங்கள் காதுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவையாக இருக்குது. சிலருக்கு பிரயாணங்கள் கைகூடும் என்ற நல்ல நிகழ்ச்சியோட நம்ம அடுத்த வருஷ குரு பயிற்சியை என்னோட தளத்தில் கண்டு மகிழுங்கள் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.